கண்ணீர் மழுக வந்து நிக்கிறேன், இப்படி பேசுறாளுக. சரிம்மா, சியானா வெங்க? அவளை எங்க விட்டுட்டு வந்த? அவளை ஓடி வரும்போது வரதாக்கா சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்துருவா பஸ் ஸ்டாப்புக்கு. சரிம்மா, அழாத, வா வந்து நில்லு. எதுவா இருந்தாலும் அவர் வந்தாருன்னா நான் பேசிக்கிறேன். ஆ சரிக்கா.
நாலு முடி இங்கிட்டு திரும்புங்க. நிஜமாவே அந்த அண்ணன் உங்களை அடிச்சாவளா?
ஆமாட்டி, நான் என்ன சும்மாவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நல்லா அடிச்சு புட்டாவ.
சியானாக்கு காசு கேட்டதுக்கு அடிச்சாரு?
அட ஆமா, நான் என்னமோ பொய் சொன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். நிஜமாவே சியானாக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு காசு கேட்டதுக்கு தான் அடிச்சாவ.
சரி விடுங்க, அவர் வரட்டும், நான் அவர்கிட்டயே கேட்டுக்கிறேன். எதுக்கு சின்ன பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு காசு கேட்டதுக்கெல்லாம் அவர் உங்களை அடிச்சாரு? இருங்க, அவர் தான் வந்துட்டு இருக்காருன்னு சொன்னீங்க, உங்களை துரத்திக்கிட்டு வரட்டும், நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன்.
ஐயாவை கேட்டு புடுவா போறையே. நானே இவ்வளோ கிட்ட காசை வாங்குவோம் தானே சும்மா ஒரு பொய்யான ட்ராமாவை போட்டுட்டு வந்தேன் அந்த ஆள்கிட்ட அடி வாங்கிட்டு. இதுல இவ வேற, அந்த ஆள்கிட்ட கேட்டானா போச்சு. அந்த மனுஷங்கிட்ட நான்.